வா வா
வா வா.
கைய உள்ள விட முடியலடா.
நீ பேரு போட்டோ எடு.
ஓ மதியானத்துல இருந்து சாப்பிடாம என்ன பிரியாணியா இருக்குது. உதயா செய்யற பிரியாணிங்களாம் அடிமை மதி. ஹே காய்ஸ், நான் உங்க ஆனந்த். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா பிரியாணி தாங்க செய்ய போறோம். அதுவும் இந்த நைட் நேரத்தில் பிரியாணி செய்ய போறோம். டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. இப்போ தான் பிரியாணி செய்யலான்றதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். எல்லா திங்ஸுமே வந்துருச்சுங்க. இங்கே பாருங்க, பிரியாணி குண்டா ரெடி பண்ணிட்டோம். தண்ணி, வாட்டர் பாட்டில் எல்லாமே வந்துருச்சு. இந்த ஒரு லைட் வெளிச்சத்தை வச்சு தான் ஃபுல்லாகவே பிரியாணி ரெடி பண்ணலாம்னு ஒரு பிளானு. இங்கே பாருங்க, காய்கறி, அந்த சிக்கன், இது மசாலா ஐட்டம் எல்லாமே வந்துருச்சு.
அது வரைக்கும் கட் பண்றோம். இதான் முட்டை.
இன்க்ளூடு முட்டையும் வந்துருச்சுங்க. இன்னைக்கு பிரியாணி செஞ்சு எப்படி இருக்குன்றத சொல்கிறேன். எப்படி என் ஃப்ரெண்ட் நல்லா தான் செய்வான். இவன் தான் மாஸ்டர். ஆ எப்படி பண்ணுறான்ற ரிவ்யூவை சாப்பிட்டுட்டு நான் சொல்கிறேங்க. டேய் என்னடா பண்ணுற, பொறுமையாக பண்ணுறா.
மண்ணோட சாப்பிட்டா தானே அருமையா இருக்கும்.
மண்ணோட சாப்பிட்டா அருமையாக இருக்குமா? இங்கே பாருங்க, வேற ஒரு கேங் வேற எடுத்துட்டு வந்துட்டாங்க.
இதே வேற தான் எங்க வீட்ல இருந்தது. ஆமாயா,
விரவெல்லாம் வந்துருச்சு. அடுத்து பிரியாணி ஸ்டார்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்றத நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டே இருக்கேங்க. நைட் டைம்ல பிரியாணி எப்படி இருக்கும்னு தெரியல. அதுவும் எங்கள் பசங்க செய்யறது எப்படி இருக்குன்ற எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அதுவும் இல்லாமல் பிரியாணி எப்படி இருக்குன்றத நான் சொல்றேன். வெயிட் பண்ணி பாருங்க. Wait and watch. Guys, வெங்காயம் அரிஞ்சு முடிச்சாச்சு. மிளகாவும் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ தக்காளி அரிஞ்சிட்டு இருக்காங்க ஃப்ரெண்டு. இங்க பாருங்க, ஆர்வமா வெறி கொண்டு அறிகிறான்.
கண்ணு வந்து
எங்க இருக்கிற முத்து ஃபர்ஸ்ட் சொல்லு.
இங்க பாருங்க மச்சான்.
ஃபயர் மாரி அரிசி அவன் இல்ல இருக்கு. டக்குன்னு
ஏய் புதினா கிள்றா,
நீ எம்மா
புதினா தக்காளி உரிக்கிற
தக்காளி உரிக்கிறியா?
நேரமாடா?
தக்காளி உரி, என்ஜாய்.
நீ நேரா அரிசி
எரியுது பாருங்க.
பூரானு டீகாக்கு ராகுல்
இப்போ என்னன்னா இங்க பாருங்க, பிரியாணிக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. எல்லாத்தையுமே புதினா கிள்ளியாச்சு, எல்லாமே ரெடியா இருக்குங்க. இப்போ அப்படியே ஆரம்பிக்கிறது தான். கைஸ், அடுப்பு திக்கு திக்குன்னு எரிய ஆரம்பிச்சிச்சு. இங்க பாருங்க, அரிசி ஊற ஊற வைக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. கொட்டுறா மச்சான், அரிசி ஊற வைக்க ஆரம்பிச்சிட்டானுங்க.
ராஜன் வரலையா மேடம்?
அடுத்து இப்போ பாருங்க, இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு செட்டு.
ரெண்டு கிலோடா.
நான் தான் முதலே சொன்னேன் நாளைக்கு போலான்னு.
அடுப்பும் நல்லா திக்கு திக்குன்னு எரியுதுங்க.
சும்மாலாம்
இன்னும் ஒரு சில பொருள் மிஸ் பண்ணிட்டானுங்க, வாங்கிட்டு வர்றதுக்காக போயிருக்கானுங்க. அதனால வெயிட்டிங்ல இருக்கு.
நாளைக்கு போலான்னு
மாமி வந்து சாயா ஏதோ பல்லெல்லாம் கிச்சு கடிச்சு பிரிக்கிறா. ஏய் என்ன போக போகுதுடா?
வீட்டை வைடா.
பாரதி ப்ரோ கொஞ்சம் சவுண்ட் குறைச்சிக்கோங்க. கைஸ், இப்போதான் முட்டை எடுத்து வைக்கிறாங்க. இது ஒரு பன்னெண்டு முட்டை இருக்குதுங்க. இதில் போன வாட்டி சொதப்பின மாதிரி முட்டை எதனா சொதப்பிடுவானுங்களோன்னு வேற பயமா இருக்கு.
என்கிட்ட என்கிட்ட காசு கொடுத்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை கொடுத்துருப்பேன். ஒரு முட்டை பத்து ரூபான்னு கேட்பேன், பாஞ்சு ரூபா ரூபா.
மச்சான் அளவு சொல்றா, எல்லாம் ஒரு குத்துமதிப்பு அளவு தான். ஆ
நம்ம செய்யறது தான் பிரியாணி.
பிரியாணி மாதிரி வந்தா போதும்.
ஒரு முட்டை ஒரிஜினல் அதுதான் இது இருக்கு.
ஏய் அடுப்பு எரி ஒரே
அதுதான். வணக்கம், நான் உங்கள் ஆனந்த் அவர்களுக்கு.
இருங்க
வெங்காயத்தை கூட போடலாம்டா.
கைஸ், ஆரம்பிக்கிறானுங்க.
ஆனா பச்சை மிளகா போடணும், கொஞ்சம் வதங்கட்டுமே.
வெங்காயத்தை தள்ள ஆரம்பிக்கிறானுங்க.
டேய் கரெக்டா போயிருந்தா வெங்காயத்தை கூட போட்டாலே.
இரு இரு வதங்கட்டும், நீ ஏன் டென்ஷன் ஆகுற? போதும் அது.
பச்சை மிளகாய் போட்டானுங்க.
டேய் தீயே அடிக்கலடா ஃபர்ஸ்ட்.
அப்படியே நான் வெங்காயம் போடுறேன். அந்த இது எண்ணெய் ஊத்திர வேண்டியதான்டா.
மச்சான் உன் பவரை யூஸ் பண்ணு.
அதான் போக சொல்றேன் ப்ரோ, ஒருத்தவங்களா போங்கன்றான்.
இரு வதங்கினா தெரிஞ்சிருந்தா.
ஆல்ரெடி சீக்கிரம்
நைட் டைமு ஃபுல்லாக இருட்டி லைட் வெளிச்சத்தில் பிரியாணி செய்கிறோம். இருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மாஸ்டர் எல்லாம் சொல்ல மாட்டீங்களா எது போடுறீங்க ஏதுன்னா?
எதுக்கு போன உப்பு இது? உப்பு தானே.
நம்ம பங்குக்கு நம்மளும் கொஞ்சம் வெங்காயத்தை வதக்கி விடுவோங்க.
ஏய் இதை உடச்சி இதை வைடா. இது வேற எரி மரம், அது எரி மரம் காஞ்சி போன தான்டா.
மாஸ்டர் கமான்.
ஏன் இந்த அடுப்பு எரியல பாரு மட. அதுதான் நிக்கிறியா?
டேய் எல்லாம் பச்சை வெறுவிடி, எரிய மாட்டேங்குது ஒண்ணு மாட்டேங்குது.
ஏழு மட்டுமா வச்சிரு.
கைஸ் இருங்க, அடுப்பு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பத்துது. பிரியாணி இன்னும் கொஞ்சம் கண்டினியூ ஆகும்போது சொல்கிறேங்க. வெயிட் பண்ணுங்க, வெயிட் அண்ட் வாட்ச். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கைஸ் இப்போ தான் அடுப்பு எரிய ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. இருங்க பார்க்கலாம்,
ஃபோட்டோ ஃபோட்டோ அனுப்பிச்சலாம்.
இன்னும் வதங்கணும். கைஸ் தக்காளி போட்டாச்சுங்க. தக்காளி போட்டு அடுப்பு நல்லா திக்கு திக்குன்னு எரியுது. இந்த பக்கம் முட்டையோட அடுப்பும் நல்லா எரிஞ்சிட்டு இருக்குது. எப்படியும் கொஞ்ச நேரத்தில் ரெடி பண்ணிடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளியும் போட்டாச்சு. பாருங்க எங்கள் ஆள் ஓரளவுக்கு ரெடி பண்ணிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அவன் மட்டும் வேற இப்படி இப்படி ஆயிடுச்சுடா.
ஓகேங்க, தக்காளிலாம் வந்து இப்போ கறியை போட போகிறாங்க. Come on ready.
இதான் leg piece.
Leg piece, அது லெக் பீஸ் ஒழுங்கா தான் பார்க்கலாம்.
எத்தனை கிலோடா?
இதோ போடுறான் மசாலா எடு.
இந்தா
கேஸ் மசாலா கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. என்ன மசாலா மாஸ்டர் இது?
கரம் மசாலா.
கரம் மசாலா.
இந்தா பிரியாணி மசாலா.
அடுத்தது பிரியாணி மசாலாங்க.
ரெண்டு பிரியாணி மசாலா பாக்கெட் இருக்குது.
ரெண்டு பிரியாணி மசாலா.
ஆமா ஆமா ரெண்டு தான்.
சிக்கன் மசாலா.
அடுத்து சிக்கன் மசாலா. மாஸ்டர் சொல்லிட்டு போடுங்க மாஸ்டர்.
இந்த நீ சொல்ற அப்புறம்
இந்தா பிரியாணி மசாலா.
அடுத்து பிரியாணி மசாலா,
அடுத்து சில்லி பவுடர்.
சில்லி பவுடரா? ஏய் ஓ
ஆ கோரியாண்டர் பவுடர்.
மல்லித்தூள் கூட.
மல்லித்தூள்
இந்தா மட்டன் மசாலா போடு.
கொஞ்சம் மட்டும் போறியா?
நெய் ஊற்றலையா?
நெய் எடுத்துட்டு வா.
நெய் லாஸ்டா. நெய் எடுத்துட்டு வா.
கரெக்டாக வந்துருமா?
நெய் நெய் எடுத்துட்டு வா. ஓ இருந்தா நீ வேற நீ வேற வேற காரக்குழம்பு சோறுல இருந்து எல்லா சோறையும் செஞ்சுக்கலாம். இந்த வாட்டி என்ன பண்றான்னு பார்க்கலாம். போன வாட்டி நல்லா இருந்துச்சு மச்சான், உண்மைதான். குறை சொல்ற அளவுக்கு இல்லை, சாப்பிட்டுனே இருந்தேன் நான் மாட்டு. இந்த வாட்டி அந்த மாதிரி கட்டணும். ஓ மதியானத்துல இருந்து சாப்பிடாம என்ன பிரியாணியா இருக்குவே.
ம்.
உதயா செய்யற பிரியாணிங்களாம் அடிமை. மதியத்துல இருந்து சாப்பிடாம இருக்கிற மச்சான்.
ரொம்ப நல்லா. நுங்கு சாப்பிட்டீங்களாண்டா?
ஆ
நுங்கு சாப்பிட்டீங்களா?
ஆ நொங்கு.
அப்போ நான் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க.
ஏன் டேய் நான் எத்தனை மணிக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு காவல போய் குளிச்சுட்டு வந்து எல்லாம் செத்து போயிடுச்சு.
ஆ நான் நொங்கு எப்ப சாப்பிட்டோம்? பதினோரு மணிக்கு சாப்பிட்டோம் நொங்கு.
ஓ.
இறங்கும் பிரியாணி இறங்கும், கவலையே படணும். பிரியாணிக்காக சாப்பிடுவாங்க நான் மதியத்துலேருந்து.
மிளகாத்தூள் பார்த்துட்டு போத்துலாம்.
ஐயோ போதும் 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 போதும்டா. டே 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 வெயில் காலம்டா
கம்மியாக இருந்தால் கூட சாப்பிட்டு இருந்தால வயிற்று
உண்மையா. ஐயோயோ வெயில் காலம், தண்ணி குடிச்சு மாளாது எல்லாம் ஆயிரும். மச்சான் போன வாட்டி சிக்கன் குழம்பு மாதிரி இருந்துச்சே.
இராண்டா
தண்ணி ஊற்றணுமா கொஞ்சம்? ஆமாம்ல, மூணு சொம்பு இல்லை? மூணு சொம்புனா எத்தனை சொம்பு ஊற்றணும்?
நாலு ஊற்றுனா கரெக்டாக.
நாலு ஊற்றினா கரெக்டாகுமா?
ஒன்னே கால் போதும்.
மூணே கால் போதுமா?
ஒன்னே கால்
ஒன்னே கால் கணக்கா? ஒன்னே கால்னா அப்போ கம்மியாகவே ஊத்துறா லாஸ்ட் சொம்பு.
ஊற்றுவோம். வேணா பொண்டாட்டி மொண்டு வச்சு மொண்டு வச்சுக்கலாம்.
இது சாம்பார் ஊற்றி லைட்டில் சாப்பிட்டு விளையாடலையா ஆலேசா?
எப்போ வரலையா?
தலா தண்ணி ஒரு சொம்பு ஊற்ற, தண்ணி ஒரு சொம்பு ஊற்ற.
கலர் வந்து நைட்டில் இருக்கவே கொஞ்சம் தெரிலன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, ஆனால் ஏதோ ஒரு குத்து மதிப்பாக
அது ராஜா
இரு மச்சான், நான் சாட்சி அடிக்கிறேன் கரெக்டாக இருக்கிறேன்.
வருது. ஆமாம் ஃப்ளாஷ் எடுங்க.
சொம்புல் தான்
ஆ காய்ஸ் இப்போ பிரகாசமாக தெரியுதுங்க பிரியாணி. இந்த பிரியாணி எப்படி இருக்குன்றத ரிவ்யூ நான் கண்டிப்பாக சொல்கிறேன். உண்மையிலே என் மச்சான் செய்கிறான், நல்லாயிருக்கும்.
ஃபுல்லாக ஊற்று தண்ணி.
காய்ஸ் கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. அரை சொம்பு தான் தண்ணி ஊற்றிருக்கானுங்க.
கறி வந்துச்சுன்னா தண்ணி ஊற்றி.
ம் மச்சான் அப்படியே காரக்குழம்பு கூட இல்லையே வச்சு சாப்பாடு சாதம் செஞ்சலாம்டா. கறி குழம்பா செஞ்சுட்டு. ஐயோ நாக்கு ஊறுதே. எப்படி இது காரம் அதிகமாக தானா? ஆ டேய் ரியாக்ஷன் சொல்கிறா.
காரம் இல்லடா.
காரம் இல்லை ராஜாண்ணா, நீ கொஞ்சம் நக்கி பாரு.
டேய் இப்ப தெரியா தெரியாத பைத்தியக்காரன் அவனுக்கு.
ஏய் ராஜாண்ணா கலர்ஃபுல்லாக தெரியுது உன் ஃபோனில்.
ஏய் உப்பு பத்தா
அது இருந்து
அப்போ என் ஃபோன் சரியில்லையோ?
தல. ஆ
அக்கௌண்ட்ல ஏதாவது காசு வச்சுக்கிற
கைஸ் வெறி வெறி கொண்டு கொதிக்கிறது.
எவ்வளோ? ஐயாயிரம் ரூபா வரும்டா.
சரி அனுப்பி விடு எனக்கு.
முட்டை
வரக்கூடாது, அதனால தான் நானும் யோசிச்சேன்.
என்னதா?
எல்லாமே குளத்துல யோசிக்குது.
ஆமா குழந்தை.
ஏய் இப்படா வண்டி ஓப்பன் போடா.
இந்த ஃப்ளாட்ல வாங்கினேன்.
எப்படி இருக்கு?
உதய வண்டி எடுத்து
காரக்குழம்பு மாதிரி ஏதாவது ஃபீல் இருக்கா?
ஏய் தண்ணி
நக்கி பார்த்து சொல்ல.
சூப்பர்,
ஊத்தல.
ஆ சூப்பரா. எப்படின்னா இது சொல்ல?
நல்லா தான்டா இருக்கு.
காரம் இதா ரொம்ப அதிகமாவா?
காரங்க கரெக்டாக தான்.
நோ
காரம் அதிகமாகுதா? நோ நோ நோ.
டேய் தண்ணி ஊத்தல இன்னும்.
கறிலாம் வந்திருக்காரா?
சரி சரி சரி.
மச்சான் என்னடா பண்றான்? ஏய் என்னடா இது சூடு ஒரு வேற தணிக்கிறானோ?
தண்ணி ஊத்து பா, தண்ணி ஊத்து பாத்து.
ஆ
அது கேன் இங்கே எடுத்து பக்கத்தில் எடுத்துன்னு போகிறேன். ஊற்றி கொதிக்க வச்சுனா ஒரு கொதிக்க வச்சுன்னா சரியாக போடும்.
எங்கடா இருக்கிறானுங்க அவனுங்க?
யாரு
சரவணாலாம்
முத்து நீயும் பாரதியும் அந்த
சரவணன் வரலாங்க, சரவணன்
அவன்
கொட்டில
மட்டும் வரலாங்க.
வீட்டில் நல்லா இருக்கிறாங்க.
போய் தண்ணி ஃபில் பண்ணி கை கழுத்துக்கு.
சாப்பாடு செஞ்சுட்டு போ.
ஒன்று ரெண்டாவதா? ரெண்டு சொம்பு.
வேணா முண்டு வச்சுக்கலாம்.
அருணே ஓட கொஞ்சம் வெங்காயம் பச்சடி அரிடா.
அடி கொய்யால ரெண்டு சொம்பு, மூணு சொம்பு.
கறி இன்னும் வரல பாரு.
பொங்க சோறு சாப்பிடுவோமா? புதியா அமைதியாரா ஆரம்பிக்கும் போதே இப்படிலாம் சொல்லாதடா.
கார் கார் ஏன்டா நாக்கில் இருக்குது இன்னும்?
நாங்களே எனக்கு
ஐயோ நீ வேற ஏனா பயமத்துற என்னடா? டேய் மூஞ்சி ரியாக்ஷன் மட்டும் காமிக்காதீங்கடா, சொல்லுங்கடா எப்படி இருக்குதுன்னு.
மதியம் அந்த ஒன்னு ரெண்டு முத்த படம்லாம் சாப்பிட்டு வயிறு வலிக்குது.
டேய் வெயில் டைம்டா வேற. ஏய் கண்ணை கண்ணா போட அழகா மிளகாத்தூள் பாயிட வெளிய பாரு.
எங்கடா எத்தனா ஆயிடா போதுடா, பாத்ரூம்ல குடியிருக்க மாதிரி வச்சிடாதடா.
அந்த ஒன்னு ரெண்டு முத்தல் பணங்க சாப்பிட்டதுக்கே வயிறு வலிக்குது.
ஆ ஏன்னா பாத்ரூம்ல குடியிருக்க வச்சிட போறானுங்க அவனுங்க. ஐயோ ஐயோ.
ஏன்பா கட் பண்ண.
காய்ஸ் பிளேட் போட முடியாச்சு, கொதிக்கிட்டோன்ட்டு. இங்கே முட்டையும் ஒரு பக்கம் எரிஞ்சிட்டு இருக்குங்க ரொம்ப நேரமா. அதுவும் தண்ணி கொதிக்கிற மாதிரி ஒரு சாம்பிளும் இல்லை. எப்படி நடக்குதுன்னு சொல்கிறேன். இப்போ குழம்புக்கு டெக்கே ஆக ஆரம்பிக்குது. உதயா கரம் மசாலாலாம் கொஞ்சம் போடுறா, கொஞ்சம் கட்டியாயிடும். மல்லித்தூள் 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 அதில் அந்த தூள்றா மச்சான். ஆ அது பெரிய பாயிட்டு பூராலாம் குட்டுறாடே. நான் ஏ நான் சொல்றேன்லாம் பண்ணாத, அப்புறம் என் பேரை சொல்லிருவ நீ.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் தல பத்தல, ரெண்டு வாயிட்டு பத்தல.
ஆ
மசாலா கரெக்டாக தான் இருக்கும்.
இருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தண்ணி அதிகமாக இருக்க மாதிரி இருக்குதா? முண்டுலாம் இருக்கு.
மேலே முட்டுக்கிட்டா
அதான் முண்டு வச்சுருவாங்க.
இருங்க அரிசி போட்டு அரிசி போட்டு முண்டுலாம்.
சொம்பு இருந்துச்சாங்க.
இருக்கு மச்சான், அது இருக்கு பாரு.
மேவாம் போட போறா விட்றா.
கைஸ் அரி அரிசியை கொட்டுறோங்க. பாஸ்மதி அரிசி தானே மச்சி இது? ஆமாம், பாஸ்மதி ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கானுங்க.
ஏய் சொம்பு சொம்புடா சொம்புடா,
அரிசியை போட்டாச்சுங்க.
தண்ணி ஊற்றிட்டா
இருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
தண்ணிலாம் வேணாம், அப்படியே
தண்ணி அள்ள போறியா? இருங்க, அரிசி கிரிசிலாம் போட்டாச்சு.
போயிடு மச்சான், கரெக்டாக இருக்கும். அதான் சரி, எங்கெல்லாம் ரெடி இருக்குது. குழம்பு கொதிக்குது.
வீடியோ எப்போ ரிலீஸ் ஆகும்?
தக்காளி குழம்பு. கைஸ் பிரியாணி லாஸ்ட்டாக தம் இது போட போகிறோம். பிளேட் போட்டு பிளேட் போட்டு இப்போயே தம்மு போத்தா மச்சான், கொஞ்ச நேரம் இது ஆகணுமா? கைஸ் முடிஞ்சிச்சுங்க. லாஸ்ட்டு தம் போடுறோம். ஏ ரெண்டு செகண்ட் வேணா, ஒன்னே போதும்டா, ஒன்னே போதும்டா, ஒன்னே போதும்டா. நெருப்பள்ளி போடு. பிரியாணி ஓரளவுக்கு முடிஞ்சுங்க.
நூத்தி இருபது ரூபா பாரு பாரா ஒரு
தம் போடுறோம். டேஸ்ட் அண்ட் ரிவ்யூ எப்படி இருக்குன்றதை நான் சொல்கிறேன். முட்டையும் அங்கே வந்துட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட ஃபினிஷிங் ஸ்டேஜ் வரப்போகுது.
அந்த காசு ஒன்றும் வரலையா?
இப்போ தாங்க இலை கிளெல்லாம் வாங்கிட்டு வர ரெடி பண்ண போகிறானுங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இருங்க,
யாருக்கு ஆயிரம்?
லெமன் கட் பண்ணுறோம் மச்சி.
இவ்வளோ பிரியாணி கொட்டுறா, கறியை உள்ளே கொட்டுற போடுறான்.
ம் பதமாக இருக்குதுப்பா.
சாம்பலை உள்ள போட்டு போயிட்டான், சாம்பலை உள்ள போட்டு போயிட்டான் தற்குறி. ரைட்ரா டேய். இதோ அந்த பீஸ் மட்டும் எடுத்துரு மச்சான்.
ஏ இந்த லெமன் கட் பண்ணா, லெமன் லெமன் கட் பண்ணா.
மச்சான் இந்த சாம்பல் மட்டும் எடுத்துரு மச்சான்.
கலர் கம்மியாகிது இருக்குது, தூவி விடாட்டா மிளகா.
ஏய் கலர்லாம் வேணாம்.
ஆ
ஏய் இரு இரு, போடு போடு.
கொத்தமல்லி கொத்தமல்லியா சொல்லிட்டு போடியாயோ, வேற ஏதாவது அள்ளி போடுறேன்னு நினைச்சுக்கிறேன் நானு.
எப்படி இது மாதிரி தம் போட்டா அரிசி இப்படி வந்தாதான் கரெக்டா இருக்கும்.
சூப்பராக இருக்குப்பா, பர்ஃபெக்ட் பா.
கலர்ஃபுல்லா இருக்குங்க பிரியாணி.
தின்னு பார்த்தா தான் தெரியும்.
நவதியா அதான் இருடா.
ஏய் மச்சான் சாப்பிடுறது பால். இல்ல டேய், என் போன்ல எடுக்கலாம்டா.
ஆ சேரம் போன்ல எடுங்க, கரெக்டா இருக்கும்.
செல்ஃபி எடுங்கடா.
வாங்க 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 பிரியாணிங்க.
ஏய் இரியா இரியா, கிளறி விடுறா பீஸ் லெமன் விடுறா நீ.
இந்த கலர் வந்தா போதுங்க. ஏன் பிரியாணி மாதிரி தாங்க இருக்கு. ஐயோ சாப்பிடலாலும் பரவாயில்லையே.
புளியணுமா? ஆமா புழிஞ்சு விடு. இரு இரு, பீஸ் போட்டாதான் தெரியும் பிரியாணி எல்லாம் உங்க தக்காளி சோறு நினைச்சிருவாங்க.
பாரதி உன் காதெல்லாம் அப்புறம் மணிக்கு காதுல வைக்கிறேன்.
வா வா, கமான் கமான், எல்லாம் சுத்தி வந்து வீடியோ எடுங்க, கமான்.
சோறு வேணாம் வாங்க.
மச்சான் என்ன முட்டை மிச்சிராத மாமி.
ஏய் சூப்பரா இருக்குடா.
ஓ மச்சான், பாஸ் வந்து ரைஸ்ல பிரியாணி பிரியாணி வாசம் வேற வந்துடா லேசா.
வெளிய வந்து விய போது பாரு. அப்ப
லேசா வருதா?
ஏய் சூடா இருக்கியா?
உதயா மாஸ்டர் என்ன வரல சொல்ற ஓய்.
நீ கிட்ட வராம தான் இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த தண்ணி
ஏய் அடா இருக்கட்டா.
ஏய் பெருமாச்சான் பீஸ் இருக்குது பாரு.
ஊத்தணும்னா
வா வா இருடா, கைய உள்ள விட முடியலடா.
வா வா நீ பேரு போட்டோ எடு.
ஏ சேதுராமா செல்லு எடு.
ஏய் let's see, it's a biryani.
தல போதுல போ போ. ஒரு ரூமா உள்ள இரு, ரெண்டு பைத்தியம். ஆமா டேய் புளிப்பா.
மச்சான் முட்டை உச்சாச்சா? இங்க பாருங்க, முட்டையும் ரெடி ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. காய்ஸ் போட்டோலாம் எடுத்தாச்சுங்க.
அந்த கப்பு எடு.
முட்டையை பாருங்க, முட்டையை வச்சு அப்படியே மங்களகரமா போட்டோ எடுத்தாச்சு தம்ப்நெயிலுக்காக.
எப்படி இருக்கா?
அப்படியே ரெடி ஆயிடுச்சு.
நல்லா நல்லா. நீலாம் எதுக்கு மீச எடுக்கிற உன்னை கேக்குறேன்.
இருங்க பார்க்கலாங்க பார்க்கலாங்க.
மீச எடுக்குது. மூஞ்சி மேரிக்கிறான் பாக்கிறதுக்கு. ஏன் வெள்ளை இது போட்டுங்கண்ணா.
ஏய் மாஸ்டர்னா பரிமாட்டு தான் உட்காரணும்னா அதெல்லாம்.
ஏய் ஆமா டேய் வா. ஏய் உதயா
காய்ஸ் இருங்க இருங்க மாஸ்டர், நம்ம பக்கம் நம்ம பக்கம் போட்டி போட்டி முக்கியம்.
ஒரு பருப்பு கொத்துற ஒழுங்கா போட.
அவன் முன்ன ஜெயிக்கணும் நான் அவனை. ஏ ஆனியன்ரா முத்து முத்து அந்த ஆனியன் எடுத்தணும் முத்து.
ஹலோ
சாணி நீ சத்த கூடு.
இருங்க இருங்க. ஏய் அவனுக்கு பீஸ் தேடுங்கிறான் நினைக்கிறேன் அவன் தற்கூரி.
இல்லடா
இங்க வை இங்க வைடா, போட்டி ஆரம்பிப்போம் முதல்ல.
இப்ப இன்னும் யார் வரணும்? எல்லாம்
இந்த தடிப்பையனுக்கும் எனக்கு தாங்க போட்டி. யார் அதிகமா சாப்பிடுறோமோ அவங்க தான் இது. மேட்ச்ல சொல்லுங்க, நான் அதிகமா சாப்பிடுவேனா அவன் அதிகமா சாப்பிடுவானான்னு.
ஒரு தீனி.
நீ ஜெயிக்கிறடா பாக்குறடா. டேய் வாடா.
சரவணுக்கு போட்டு வச்சிடறா.
என்னடா முட்டை விட்டு விடுறா?
ஐயோ சாப்பிட முடியாது. நீ ஒன்னும் போட்டே வைக்கல, அப்படியே இருக்கும்.
கைஸ் இருங்க மாமா, அல்லு போடு.
காரம் தான் கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
இரு நான் அடுத்த ரவுண்ட்ல போட்டுக்கிறேன்.
ஏய் நீ வச்சிட்டு அந்த பக்கம் வச்சிட்டு இப்படி அனுப்புறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீயா சாப்பாடு மட்டும் சாப்பிட்றேன். ஏன் ஏன் அந்த பிசினஸ் ஆனா நீ உடம்பு ஏறி தோணலாம்.
ஏய் பீஸ் எப்படி ஷிஃப்ட் பண்ணு என் பக்கம். டேய் என்னடா? ஆமாடா, அவனை பக்கத்துல உட்கார சொன்னா நினைக்கிறேன்.
இந்த மச்சான் நீ போய் காசு
தள்ளுறா அந்த எடுத்து போடா அந்த அழகா
கைஸ் இருங்க. கைஸ் பிரியாணி கைக்கு வந்துச்சு.
சரி மச்சி,
உன் கைக்கு அதுதான் ஈத்து ப்ரோ.
கார்த்தி அப்படி இழுத்துக்கோ கார்த்தி, இல்லைனா கையில துணியோட இழு.
ப்ரோ உங்க கை ஈத்து ப்ரோ.
சரி மச்சி,
கைஸ் எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. நம்ம ஆரம்பிச்சிடும். போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்கன்றத லாஸ்ட்டாக சொல்கிறேங்க. பிரியாணி காலி ஆகுதா இல்லையான்ட்டு.
ம்
இன்னும் இருக்குங்க, காலி ஆகுதா இல்லையான்னு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன்.
சரி மச்சி.
சாப்பிட்டு முடிச்சுட்டு சொல்கிறேங்க. வெயிட் பண்ணுங்க, வெயிட் அண்ட் வாட்ச்.
இப்போ ஒரு மூணு சக்கரம் டானிக்ஸ் இல்ல, நான் சொல்லிட்டேன் வாழலா முட்டை கிரேவி வச்சு
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. Wait and watch. முதல்ல கறி சாதம் இருடாடே, முட்டை வித் ஆனியன்
வீடியோ அடுத்த சண்டே கரெக்டாக மத்தியானம் செஞ்சு உங்க கூட்ட கிளப்பி.
அப்படியே கலந்து பிடிச்சி. கைஸ் பிரியாணி முடிஞ்சிச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் ஒரு ஒரு ஆள் சாப்பிட்லாம். மீதியெல்லாம் காலி ஆயிடுச்சு. ஃபுல் பண்ணி காலி பண்ணிட்டாங்க. லாஸ்ட்டு செவன் அப் ரவுண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்க, நல்லா இருந்துச்சு பிரியாணி. உண்மையே குறை சொல்லக்கூடாது,
தண்ணி தண்ணி ஃபர்ஸ்ட் அவனுக்கு குடிச்சிடும் சரவணனுக்கு.
சூப்பராக இருந்துச்சு பிரியாணி, வேறு லெவலு. மச்சான் கை கொடு. நல்லா இருந்துச்சு பிரியாணி, சூப்பராக இருந்துச்சு. இவர் தான் மாஸ்டர், உண்மையிலே வேறு லெவல் இருந்துச்சுங்க. ஓகே thanks மச்சி. ஓகேங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.